Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அற்புதமான மூலிகை செடியை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா Thumbai Sedi. இதை வந்து நம்ம கிராமப்புறங்களில் அதிகமாக பார்த்துருப்போம். இதில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, இதெல்லாம் எப்படி நம்ம சாப்பிடணும் அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். Thumbai Sedi பார்த்திங்கன்னா சளி தொல்லைக்கு உடனடி நிவாரணையாக இருக்குது. இதை வந்து நம்ம கீரை மாதிரி கடைஞ்சும் சாப்பிட்லாம், பாலில் போட்டு காய்ச்சியும் கொடுக்கலாம். ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, தீராத தலைவலி போன்ற இதுக்கு வந்துட்டு ரொம்ப அற்புதமான மருந்தாக இது பயன்படுது. தும்பை சாறை வந்துட்டு கசக்கி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அடிக்கடி மூக்குலேருந்து ரத்தம் வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தும்பை இலையை பிடுங்கி நல்லா கசக்கி அதோடைய சாறு விட்டோன்னா மூக்குலேருந்து வர ரத்தம் நின்றும். அதே மாதிரியே பார்த்திங்கன்னா பாம்பு கடித்து மயக்கமானவங்களுக்கு தும்பை சாறை மூக்கில் விடும்போது அந்த மயக்கம் தெளிஞ்சிரும். அதுக்கப்புறம் மருத்துவமனைக்கு போயிட்டு நம்ம ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒற்றை தலைவலி பிரச்சனையால் அவதிப்படுறவங்க தும்பை இலையை சுடுதண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு ஆவி பிடிக்கும் போது ஒற்றை தலைவலி சரியாயிரும். அதே மாதிரியே மார்பு சளி, நெஞ்சு சளி இருக்கவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கவங்களுக்கு வெள்ளாட்டு பாலில் தும்பை இலையையும் பூவையும் நல்லா போட்டு காய்ச்சி வடிகட்டி அவங்க தொடர்ந்து 48 நாள் வெறும் வயிற்றில் எடுத்துக்கும் போது கர்ப்பப்பை பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும். சளி தொல்லையிலிருந்து நீங்கள் ஈஸியாக விடுபடணும்னா உடனடியாக பார்த்தீங்கன்னா Thumbai Sedi இலையை வந்துட்டு எடுத்து நீங்கள் காய்ச்சி குடிக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப அற்புதமான மூலிகை செடி தான் ஃப்ரெண்ட்ஸ் Thumbai Sedi. அதனால் கண்டிப்பாக இதில் இருக்கிற பயன்கள் நீங்கள் முழுமையாக பெறணும்னா கண்டிப்பாக நீங்கள் எங்கே பார்த்தாலும் எடுத்து உணவில் பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ போய் சேரணும்னா அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட கருத்துக்கள் எதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.